ஏ எல்லாரும் தள்ளிக்கோங்க. அடுத்து நான் இந்த சாக்லேட் தான் ஓபன் பண்ண போறேன். இது என்ன தெரியுமா? ரீசஸ்னு போட்டிருக்கு. இந்த சாக்லேட்ல வெளியில ஃபுல்லா சாக்லேட் இருக்கு, உள்ள பாத்தியா இது மாதிரி பீனட் பவுடரை ஸ்டஃப் பண்ணி வச்சிருக்காங்கப்பா. சூப்பரா இருக்குல்ல. அதுக்கப்புறம் இந்த யாக் சாக்லேட் இது ஓபன் பண்ண போறேன். இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏய் இந்த சாக்லேட் இதுக்கு முன்னாடி நானே சாப்பிட்ருக்கேன்ப்பா. இதுவும் வெளியில சாக்லேட் இருக்கும், உள்ள வந்து மின்ட் ஃப்ளேவர்ல இருக்கும்ப்பா. இது பாரு, மின்ட் சாக்லேட் உள்ள இருக்குது. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இந்த சாக்லேட் சாப்பிட்டோன்னா. நெக்ஸ்ட் ஓப்பன் பண்ண போகிறது ஸ்னிக்கர்ஸ் தான். ஸ்னிக்கர்ஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும், உள்ள பீனட் இருக்கும், வெளியில சாக்லேட் இருக்கும். ஏய் இங்க பாருங்களே, அப்படியே க்ரீமியா வருது பாரு, சூப்பரா இருக்குல்ல. ஓகே, நெக்ஸ்ட் என்னப்பா ஓபன் பண்ண போறோம்? நெக்ஸ்ட் நம்ம ஓபன் பண்ண போறது இந்த ட்விஸ்லர்ஸ் தான்ப்பா. இது சூப்பரா இருக்கும். இதுவும் ஜெல்லி மிட்டாய் மாதிரியே இருக்கும். ஆனா இது நீல நீளமா ரெண்டு ஸ்டிக் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஃப்ளேவர். அதுக்கப்புறம் வந்து நம்மகிட்ட வேற என்ன இருக்கு? நெக்ஸ்ட் என்ன சாக்லேட்டு? இதுதான் ஓபன் பண்ண போறோம். இது என்ன தெரியுமா? இதுவும் இந்த ஸ்னிக்கர்ஸ் மாதிரி தான்ப்பா இருக்கும். உள்ள சாக்லேட்டு, வெளியில சாரி சாரி வெளியில சாக்லேட்டு, உள்ள பாத்தியா கிரீமியா இருக்கு. வாவ், நான் பாரு எவ்வளவு தூரம் இழுத்தாலும் வருது, செம்மையா இருக்கு. ஏ கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா, இந்த சாக்லேட்டை நான் ஓபன் பண்றேன். இது பாரு ஸ்கெட்டில்ஸ். இந்த ஸ்கெட்டில்ஸ் சாக்லேட்டும் ஜெம்ஸ் பால் மாதிரியே இருக்கு பாரு. இதுல எஸ்ன்னு போட்டிருக்காங்க. ஏய் நம்ம எம்என்எம்னு ஒரு சாக்லேட் பார்த்தோம்ல, அது மாதிரியே இருக்குல்ல. இதுல எஸ் எஸ்னு போட்டிருக்குல்ல. ஆனா உள்ள ஒயிட் கலர்ல இருக்கு. நம்மளுக்கு எப்பவுமே ஜெம்ஸ்ல சாக்லேட் கிரீம் தான் இருக்கும், ஆனா இதுல ஒயிட் கலர்ல இருக்கு. இது பாரு, இது ஏர் ஹார்ட்ஸ்னு போட்டிருக்கு. இது என்ன சாக்லேட்டு? ஏய் இதுவும் நம்ம மென்தால் ஃப்ளேவர்ல வரும்ல அந்த சாக்லேட் தான்ப்பா. இங்க பாரு, ஜாலி ராஞ்சர்லயே ஒரு சாக்லேட் மாதிரி போட்டிருக்காங்கப்பா. ஆனா இது தண்ணி மாதிரி இருக்கு. ஏய் இது பாரு, அல்மண்ட் ஜாய் செமையா இருக்குல்ல. உள்ள அல்மண்டா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏய் இங்க பாரு, உள்ள அல்மண்ட் இல்ல, இது வந்து தேங்காய்ப்பா. இது கோகனட் சாக்லேட்னு நினைக்கிறேன். அங்க பாரு, கோகனட்டை ஃபுல்லா ஸ்டஃப் பண்ணி வச்சிருக்காங்க. ஏய் எல்லாரும் தள்ளிக்கோங்க. இதுதான் one of my favourite chocolate, Hershey's. ஹர்ஷீஸ்ல வர எல்லா சாக்லேட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து நட்ஸ் ஃப்ளேவர். இங்க பாரு, ஆல்மண்ட் வந்து ரோஸ்டட் ஆல்மண்டை ஃபுல்லா ஸ்டஃப் பண்ணி வச்சிருக்காங்க. சூப்பரா இருக்குல்ல. அதுக்கப்புறம் இது வந்து கேண்டி தான்ப்பா. இது வந்து சோறா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கேண்டி எல்லாமே ரொம்ப புளிப்பா இருக்கும்பா. நெக்ஸ்ட் இந்த ஸ்டிக்கு, ஓகேவா? இதுவும் ஜெல்லி ஸ்டிக் தான். இது ஓபன் பண்ணி பார்க்கலாமா எப்படி இருக்குன்னு? ஏய் வாவ், இது பாரு, இந்த மாதிரி கிரீன் கலர்ல இந்த மாதிரிலாம் நான் சாப்பிட்டதே இல்லை. இது ரொம்ப டேஸ்டா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏப்பா இந்த ஃபாரின் சாக்லேட் எல்லாமே ரொம்ப புளிப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். பாரு, இந்த ஸ்டிக் மாதிரி இருக்கிற எல்லா ஃப்ளேவரும் ரொம்ப புளிப்பா இருக்கு. இது என்னது? இதுவும் ஏர் ஹெட்ஸ் தான். ஏய் இது பாரு, சாக்லேட் மாதிரி இருக்குல்ல. ஏய் மினி ரெனி, நம்ம வீடு பக்கத்துல ஏதோ சந்தை போட்டிருக்காங்க. அங்கேயே ஒரு கேம் கண்டக்ட் பண்றாங்கப்பா. நான் போப் போறேன், நீங்க எல்லாரும் வர்றீங்களா இல்லையா? ஏய் என்னது கேமா? என்ன மாதிரியான கேம்பா? எனக்கும் கேம்னா ரொம்ப பிடிக்கும், நானும் வரவா? ஏய் சாக்லேட்லாம் தான் ஓபன் பண்ணியாச்சுல, வாங்கப்பா எல்லாருமே போயிட்டு வந்துடலாம். ஏய் ஆமாப்பா, வாங்க வாங்க போலாம். ஏய் இங்க பாரு, இதுதான் நான் சொன்ன அந்த கேம். புதுசா இருக்குல்ல, ஏதோ கட்டம்லாம் போட்டு என்னென்னமோ பண்ணி வச்சிருக்காங்கப்பா. நிறைய கிஃப்ட்லாம் கொடுப்பாங்க போல. இங்க பாரு, நிறைய கிஃப்ட் வச்சிருக்காங்க. ஏய் கிளேலாம் வச்சிருக்காங்கல்ல.
ஐயா வாங்க, அம்மா வாங்க, எல்லாரும் வாங்க. இந்த மாதிரி ஒரு கேமை நீங்க எங்கேயுமே விளையாண்டுருக்க மாட்டீங்க. அஞ்சு ரூபாய்க்கு விளையாண்டீங்கன்னா நூறு ரூபாய்க்கு கூட பொருள் வின் பண்ணலாம். அப்படி ஒரு கேமு.
இந்த கேமை நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்ல, ரொம்பவே புதுசா இருக்கு. சரி என்னன்னு பாப்போம். அங்கிள், இந்த கேம் எப்படி விளையாடுறது? ஆமாண்ணே, இந்த கேமை நாங்க இது வரைக்கும் பார்த்ததே இல்ல, இது எப்படி விளையாடுறது?
இருங்க இருங்க, சொல்றேன் சொல்றேன் சொல்றதுக்காக தானே ரொம்ப நேரமா நான் இங்க நின்னுட்டு இருக்கேன். பிள்ளைங்களா, இந்த விளையாட்டு விளையாடுறது ரொம்ப ஈஸி. இங்க பாத்தீங்களா, மொத்தம் ஆறு கட்டம் இருக்கு. இங்க பாத்தீங்களா, மூணு தாயக்கட்டை இருக்கு. இந்த மூணு தாயக்கட்டையிலையும் இந்த ஆறு கட்டத்துல இருக்கிற எல்லா சிம்பிளும் இந்த தாயக்கட்டையிலையும் இருக்கும். இப்போ இந்த தாயக்கட்டையை எடுத்து நான் நல்லா உருட்டு உருட்டுன்னு உருட்டுவேன். உருட்டினோன்னா அதுல எந்த சிம்பிள் விழுதோ அவங்களுக்கு ப்ரைஸ். இங்க பாத்தீங்களா, இதுதான் அந்த டப்பா. நல்லா உருட்டு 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 உருட்டணும். நல்லா கட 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 கடன்னு உருட்டி இந்த மாதிரி வச்சிருவேன். இப்போ யார் யாருக்கு என்னென்ன சிம்பிள் வேணுமோ நீங்க அந்த சிம்பிள்ல பந்தயம் கட்டலாம்.
அடே, ஏதோ பிரைஸ்னு சொன்னீங்க, என்ன பிரைஸ்னே கொடுப்பீங்க?
ஆ, வந்ததுல இருந்து இந்த பாப்பா மட்டும்தான் கரெக்டா கேள்வி கேக்குது. உன் பேர் என்ன பாப்பா? நல்ல பிள்ளையா இருக்கியே.
அங்கிள், என்னோட பேரு மினி.
மினி பாப்பா, இப்போ நான் இந்த டப்பாவை எடுக்க போறேன். என்னென்ன சிம்பிள் விழுந்திருக்குன்னு பாப்போமா? இங்க பாருங்க, டைமண்ட்ல ஒண்ணு, ஸ்டார்ல ஒண்ணு, ட்ரையாங்கிள்ல ஒண்ணு. ஓகே, இப்போ வந்து யார் யாருக்கு இந்த மாதிரி யார் யார் இந்த கட்டத்துல பட்டயம் பந்தயம் கட்டிருக்கீங்களோ எல்லாமே ஒண்ணு ஒண்ணா விழுந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு சிம்பிள் வந்துச்சுன்னா சிப்ஸ் பாக்கெட்டு, ரெண்டு சிம்பிள் வந்துச்சுன்னா இங்க இருக்கு பாருங்க ஏர் ட்ரை கிளே, வீட்டு ஜாமா, எது வேணாலும் எடுத்துக்கலாம். மூணு சிம்பிள் ஒரே மாதிரி, அதாவது மூணு கிளவரு மூணு ஹார்ட்டின் விழுந்துச்சுன்னா இங்க பாத்தீங்களா இந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டம்ஸ், இதுல நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். அது உங்க விருப்பம் தான் பாப்பா.
அங்கிள், இந்த கேம் விளையாடுறதுக்கு நாங்க எவ்வளவு பே பண்ணணும்?
வெறும் அஞ்சு ரூபா தான் பாப்பா. அஞ்சு ரூபா இருந்தா போதும், இந்த கேம் நீ விளையாடலாம்.
என்ன அங்கிள் சொல்றீங்க, வெறும் அஞ்சு ரூபா தானா? ஏய் வாங்கப்பா, ரொம்ப கம்மியா தான் இருக்கு. நம்ம எல்லாரும் ஒவ்வொரு கேம் விளையாடலாமா? மினி, ஒருவேளை அந்த சிம்பிள் விழுகலன்னு வச்சுக்கோவே, எல்லா காசும் அந்த அங்கிளுக்கே போயிரும். ஏய், இது ஒரு லக்கி கேம் மாதிரி தான்ப்பா. நமக்கு விழுந்துச்சுன்னா லக்கு, இல்லாட்டி அவ்வளவுதான், நம்ம காசு போயிரும். இது ஜஸ்ட் ஒரு ஃபன்னுக்காக தானே. வாங்கப்பா, எல்லாரும் சேர்ந்து விளையாடலாம்.
என்ன பாப்பா இவ்வளோ யோசிக்கிறீங்க? ஒரே அட்டையில மூணு சிம்பிளும் இருந்துச்சுன்னா உங்களுக்கு தானே லக்கு. இங்க பாருங்க, கட்டையை நான் உருட்ட போறேன்.
இந்த மாதிரி நல்லா குலுக்குறேன்.
யார் யார் எந்தெந்த கட்டத்துல பந்தயம் கட்ட போறீங்க?
இந்த மாதிரி நல்லா குலுக்குறேன்.
வாங்க வாங்க வாங்க.
அங்கிள் அங்கிள், எனக்கு கிளவர்னா ரொம்ப பிடிக்கும். அதனால நான் ஹார்டின்ல தான் பந்தயம் கட்ட போறேன். எனக்கும் ஸ்டார் பிடிக்கும், ஆனா நான் கிளவர்ல தான் பந்தயம் கட்ட போறேன்.
என்ன பாப்பா நீங்க கிளவர் பிடிக்கும்னு ஹார்டின்ல போறீங்க, ஸ்டார் பிடிக்கும்னு கிளவர்ல போய் உட்காந்துருக்கீங்க. என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க?
அங்கிள், நாங்க எப்பவுமே பிடிச்சதுல தான் பந்தயம் கட்ட மாட்டோம். அங்கிள் அங்கிள் இருங்க, நானும் வரேன். நான் இந்த டைமண்ட்ல வந்து உட்காந்துக்கிறேன்.
சரி பாப்பா, இதுக்கு மேல ஆள் வர்ற மாதிரி தெரியல. நான் டப்பா ஓபன் பண்றேன். ஆட, மூணும் ட்ரையாங்கிள்ல விழுந்திருக்கு. என்ன பாப்பா யாருமே ட்ரையாங்கிள் செலக்ட் பண்ணல. இங்க பாருங்க, மூணுமே ட்ரையாங்கிள் தான் விழுந்திருக்கு.
என்னப்பா ஃபர்ஸ்ட் கேம்ல அப்ப எல்லாருமே தோத்துட்டோமா? யாருக்குமே ஒண்ணுமே கிடைக்கல. ஆமாப்பா, எனக்கும் டவுட்டா இருக்கு. அது எப்படி ஒரு ஆளுக்கு கூட விழுகாம இருக்கும்?
பிள்ளைங்களா நல்லா பாருங்க, உங்க முன்னாடி தான் தாயக்கட்டையை நல்லா உருட்டி வைக்கிறேன்.
இந்த மாதிரி நல்லா குலுக்குறேன்.
சரி, இப்போ யாரு எந்தெந்த கட்டத்துல பந்தயம் கட்ட போறீங்க?
போன டைம் ட்ரையாங்கிள்ல தான் விழுந்துச்சு, அதனால நான் ட்ரையாங்கிளே போய் உட்கார போறேன். அங்கிள், நான் ட்ரையாங்கிள் உட்காந்துக்கிறேன். என்ன, எனக்கு முன்னாடி இந்த அக்கா போய் உட்காந்துட்டாங்க. அக்கா, நானும் ட்ரையாங்கிள் தான் செலக்ட் பண்ணிருக்கேன், நானும் இதுல தான் உட்காருவேன். ஏய், ஒரே கட்டத்துல எத்தனை நாள் வேணாலும் உட்காரலாம், ஆனா அவன் மடியில உட்காராத, தள்ளி உட்காரு. அங்கிள், எனக்கு கிளவர் தான் வேணும், நான் கிளவர் எடுத்திருக்கேன்.
சரி பாப்பா, கிளவரு ஹார்டின்னு ட்ரையாங்கிள்ல ஒரு ரெண்டு பேரு, அதுக்கப்புறம் ஏரோல ஒரு ஆளு. சரி என்னன்னு பாப்போமா? இங்க பாத்தியா, ஹார்டின் ரெண்டு விழுந்திருக்கு, அதுக்கப்புறம் ஒரு கிளவர் விழுந்திருக்கு. இந்த பாப்பாக்கு செகண்ட் பிரைஸ், இந்த பாப்பாக்கு தேர்ட் பிரைஸ் விழுந்திருக்கு.
அங்கிள் அங்கிள், என்னோட கிஃப்ட்டை நானே செலக்ட் பண்ணிக்கிறேன் அங்கிள். அங்கிள், இந்த சைடுல இருக்கிற கிஃப்ட் ஏதாவது எடுத்துக்கலாமா?
இல்ல பாப்பா, ஒரு சிம்பிள் விழுந்துச்சுன்னா சிப்ஸ் பாக்கெட் தான். இந்த சிப்ஸ் பாக்கெட்ல எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கோ.
வாவ், இது என்ன பானிபூரி சிப்ஸ், ஹாப்பி பர்த்டே, வேற என்ன இருக்கு? இது கராச்சி சிப்ஸ். வாவ், இது என்ன லாலிபாப் மாதிரிலாம் இருக்கு. அங்கிள், இந்த கேண்டி ஃபேக்டரி இது நான் எடுத்துக்கிறேன். இந்த கிஃப்ட்ல எதை செலக்ட் பண்ணலாம்? நமக்கு செகண்ட் பிரைஸ் வேற கிடைச்சிருக்கு, நல்லா யூனிக்கா ஏதாவது எடுக்கணும்.
என்ன பாப்பா கிஃப்ட் எடுக்கிறதுக்கே இவ்வளோ நேரம் யோசிக்கிற? பேசாம இந்த குக்கர் எடுத்துக்க பாப்பா, வீட்டுக்கு நல்லா உபயோகமா இருக்கும்.
ஐயோ, எங்க வீட்ல ஏற்கனவே அஞ்சு குக்கர் இருக்கு.
அப்போ இந்த குடம் எடுத்துக்க பாப்பா, உங்க அம்மாவுக்கு தண்ணி எடுத்து கொடுக்கலாம், நல்லா உபயோகமா இருக்கும்.
ஆல்ரெடி எங்க அம்மா இருபது குடம் வாங்கி வச்சிருக்காங்க, அதையே யூஸ் பண்றது இல்ல.
என்ன பாப்பா எது கேட்டாலும் வேணான்னு சொல்ற. சரி இந்த கிளேவாவது வச்சுக்கோ.
இதுக்கு மேலாம் என்னால இந்த கேம் விளையாட முடியாதுப்பா, என்கிட்ட இருக்கிற காசு எல்லாம் காலியாயிருச்சு. ஆமா ஆமா, ரெடி சொல்றது கரெக்ட் தான், நானும் இந்த கேமுக்கு வரல.
ஏக்கா மினிக்கா, நாங்களும் வர்றோம்க்கா, எங்களை மட்டும் விட்டுட்டு நீ மட்டும் தனியா கேம் விளையாடுறியே, இது உனக்கே நியாயமாக்கா? அண்ணே எங்களையும் ஆட்டையில சேர்த்துக்கோங்கண்ணே, எவ்வளோண்ணே கொடுக்கணும்? டேய் தம்பிங்களா வாங்கடா வாங்கடா, இவ்வளவு நேரமா ஆட்டையே களை கட்டல, நீங்க வரவும் தான் கட்டம் ஃபுல்லா நிரம்பி இருக்கு பாத்தீங்களா? டேய் அஜய், முதல்ல இந்த கட்டத்துல நான் தான் உட்காந்தேன், ஒழுங்கா தள்ளிக்கோ.
டேய் அஜய் விஜய், ஒரு கட்டத்துல எத்தனை பேர் வேணாலும் பந்தயம் கட்டலாம், ரெண்டு பேரும் ஒரே கட்டத்திலே உட்காந்துக்கோங்க.
பிள்ளைங்களா கட்டையை உருட்ட போறேன், எல்லாரும் ரெடியா இருங்க. இங்க பாருங்க, உங்க முன்னாடி தான் உருட்டிட்டு இருக்கேன்.
இந்த மாதிரி நல்லா குலுக்குறேன்.
நல்லா கட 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 கடன்னு உருட்டுறேன். யார்
அண்ணே அண்ணே நில்லுங்க, நானும் வரேன் நானும் வரேன்.
அட என்ன பாப்பா இவ்வளோ லேட்டா வர்ற? சரி நீ ஏன் ஒரு கட்டத்துல போய் உட்காரு பாப்பா.
இந்த மாதிரி நல்லா குலுக்குறேன்.
கட்டுறதை மறுபடியும் பாருங்க, தாயக்கட்டையை உருட்டிட்டேன். இப்ப யார் யார் எந்தெந்த கட்டத்துல உட்காந்துருக்கீங்க, எது எது விழுக போகுதுன்னு பாப்போமா?
கடவுளே கடவுளே, எப்படியாவது எனக்கு விழுந்துடணும். ஐயா, ஏ எனக்கு ட்ரையாங்கிள் விழுந்துருச்சு. ஐயா, எனக்கும் விழுந்துருச்சு. அண்ணே, எனக்கு ரெண்டு சிம்பல் விழுந்திருக்கு, அப்போ நீங்க எனக்கு ரெண்டு பிரைஸ் கொடுக்கணும். ஐயா, எனக்கு வந்தோடனே பிரைஸ் கிடைச்சிருச்சு. அண்ணே, எனக்கு அந்த டிஃபன் பாக்ஸ் கொடுங்கண்ணே.
இந்தா பாப்பா, நீ கேட்ட டிஃபன் பாக்ஸ் அஞ்சு ரூபாய்க்கு இந்த நாலு அடுக்கு டிஃபன் பாக்ஸ் யாராவது கொடுப்பாங்களா? ஆனா இந்த கேம் விளாண்டோம்னா இன்னும் நிறைய கிஃப்ட் கிடைக்கும். யார் யார் இன்னும் நிறைய கேம் விளையாட போறீங்க? வாங்க வாங்க வாங்க. டேய் விஜய் பாத்தியாடா, இங்க டிஃபன் பாக்ஸ் சிப்ஸ் பாக்கெட்னு நிறைய கிஃப்ட் இருக்கு. இந்த கேம்ல இன்னும் நிறைய கிஃப்ட் வின் பண்ணலாம்னு நினைக்கிறேன். பேசாம இந்த வாட்டி வேற இதுல உட்காரலாம். நான் ஸ்டார்ல உட்கார்றேன். சரிடா, நான் வந்து இந்த கிளவர்ல உட்கார்றேன். இந்த டைமண்ட் நமக்கு ராசி இல்ல, நம்ம ரெண்டு பேரும் வேற சிம்பிள்ல மாறி உட்காரலாம்டா.
லாஸ்டா அஞ்சு ரூபா தான் இருக்கு, நான் இதுல டைமண்ட் உட்காந்துக்கிறேன்.
இந்த மாதிரி
சரி பிள்ளைங்களா, இப்ப யார் யாருக்கு என்னென்ன சிம்பிள் வந்திருக்குன்னு பார்க்கலாமா? இந்த வாட்டி யார் யார் ஜெயிச்சிருக்கீங்க? ஒரு டைமண்டு, ஒரு ஆரோ, அதுக்கப்புறம் ஒரு ஸ்டாரு.
அப்பாடா, ஒரு வழியா சிப்ஸ் பாக்கெட்டாவது கிடைச்சிச்சு. அவ்வளவுதான், இதுக்கு மேல விளையாடுறதுக்கு என்கிட்ட காசே இல்ல. நானும் கிளம்புறேன்பா. அண்ணே, எனக்கு சிப்ஸ் பாக்கெட் கொடுங்கண்ணே.
பாப்பா, இந்தா உனக்கு ஒரு சிப்ஸ் பாக்கெட். டேய் தம்பி, இந்தாடா உனக்கு ஒரு சிப்ஸ் பாக்கெட்டு. ச்சே, எனக்கு மட்டும் ஒரு gift கூட கிடைக்கல. டேய் அஜய், ஏன்டா ஃபீல் பண்ற? நான் என்னோட சிப்ஸ் பாக்கெட்டை உனக்கு தரேன், நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கலாம். சரிடா, வாடா வீட்டுக்கு போலாம்.